கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அத்திம்பேர். அத்திம்பேர் செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.
வணக்கம் ladies and gentlemen, welcome back to L D Gaming. So இன்றைக்கி rdr டூவில் இருக்க ஒரு மிஸ்ட்ரி மேனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இதை நான் இப்போ கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் லைவில் யதார்த்தமாக இந்த இடத்துக்கு போயிட்டேங்க. எனக்கு இந்த இடமா இந்த இடமான்னு கரெக்டாக ஞாபகம் இல்லை, பட் இந்த இடம் மார்க் வச்சுக்கோங்க. இங்கே போய் பாருங்கள். போனோன்னு ஒருத்தன் இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக அவன் வந்து கொஞ்சம் தினுசான ஆளாக தான் இருந்தான். எனக்கு சரியாக ஐடென்டிஃபை பண்ண முடியல. என்னடா கூப்பிட்றானே, ஏதோ க்ளூ க்ளூ கொடுப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேங்க அவன்கிட்ட. அதுக்கப்புறமா ஒரு சம்பவம் நடந்துச்சு.
யார் அவன் ஷேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கான்? டேய், என்ன குறுகுறுன்னு பாக்குற? என்னடா உம்மா கொடுக்குற? டேய், ஏன்டா அப்ப சட்டையை கட்டுற? ராரா சரசகுராரா, என்னடா இது ராராவா? டேய்,
ஆஹா, அந்த பக்கம் முதல்ல இருக்குமேங்க. ஆ, கரெக்டாக கதவு திறக்கிறான் பார்த்தீங்களா? இந்த வந்துட்டான் பாருங்க. ஆ பாருங்கப்போ. ஸோ அவனை நீங்கள் பார்த்தோன்னே அவங்க வந்து கரெக்டாக நம்மளை welcome பண்ணுவான்.
What you looking at, friend?
ஐயோ சினுங்கிறானே, போடா வெளியே.
Hi stranger.
What you looking at?
Okay, ah greet பண்ணிட்டோமா?
Hello, sir. You just gonna stand there? Or you gonna come inside and give old Sonny a cuddle?
Okay,
<laughs> Come on. Come on inside. Now come here.
அடிச்சிருவான் friends.
Sir வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது? சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, ஓகே ஒரு ராபரி போல், நம்மக்கிட்ட இருந்து திருட்டு போய் ஏதாவது திருட்டிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பீங்க.
Okay, old Sonny. Gonna hate
ஆக்சுவலாக நான் அப்படி தான் நினச்சேன். என்கிட்ட கிட்டத்தட்ட ஆறாயிரரூபா காசு இருந்துச்சு.
Oh, you struggled and you lost. But it was quite a tussle, I tell you. Quite a tussle, my pet.
பெட்டா,
அம்மாடி, இவன் வெறி குண்டு பாக்குற பார்த்தா இன்னைக்கு நம்மள ரணக்கொடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கே.
ஆ காசெல்லாம் தூக்கிட்டான் போல அப்படின்னு நினச்சிருப்பீங்க நீங்கள்.
Friendship ain't so tough. And neither is you.
ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பாருங்கப்போ. குதிரையில் வந்து நம்மளை போட்டு போயிட்டாப்புல ஒரு இடத்துல.
What? What?
Arthur Morgan. நான் என்ன நினச்சேன், ஆக்சுவலாக நம்ம காசெல்லாம் காலி பண்ணிட்டான் போல அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் பாருங்களேன், ஒரே ஒரு டாலர் தான் உங்கள்கிட்ட தான் எடுத்திருப்பான். அப்புறமா தான் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் எனக்கே புரிய வந்துச்சு, அவன் ஒரு ரேபிஸ்டாக, அவன் ஒரு ரேபிஸ்ட்டுங்க. நம்மளை கதற கதற கடுப்படிச்சிருக்காங்க அவன்.
இதான் நம்ம பெட்ரூம். ஐயோ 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 அம்மா ஆ ஐயோ அம்மா அம்மா.
Okay then, girl.
ஆனால் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், அவனை நான் சும்மா விட போகிறது கிடையாது. திருப்பி அந்த இடத்துக்கு போயிட்டு எவ்வளோ தூரம் நம்மளை வந்து போட்டிருக்கான் பாருங்க. ஒய்யால டேய் செத்தடா அன்னைக்கு நீ எங்கையில. திருப்பி கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து இங்கே பாருங்க, நம்மளோட ஸ்டெமினா எனர்ஜி எல்லாம் காலிங்க. டேய் ஒய்யால நீ இன்னைக்கு மாட்டின செத்தடா. காலை நேரத்தில் இருப்பானான்னு வேற தெரியலையே. ஐயோ
One eternity later.
ஆ இங்கே தான் இருக்கும். அந்த இருக்கான் பாருங்க. பார்ப்போம், இன்னைக்கு இருந்தானா கொளுத்தி எழுறான் அவனை. இல்லை நண்பர்களே, ஆ இருக்கான். Not you again. டேய்
அதென்ன உள்ள வந்து ஆத்துல பயிர மாதிரி பயிர போட்டனா பொளந்துரும். டேய் நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல. உனக்கெல்லாம் பகல்ல பசங்க கேக்குது ராஸ்கல்.
உன்னை போடுறதுக்கு தாண்டா வந்திருக்க மாப்பிள்ள. ஷார்ட் கன் வேணும் ஆக்சுவலாக. மண்டையும் இருக்கக்கூடாது தங்க உனக்கு இன்னைக்கு. எங்கே அந்த ஷார்ட் கன்னு? ஆ செமி ஆட்டோ ஷார்ட் கன் போதும் தலைவர் அழிக்கிறதுக்கு.
Gonna take more than one of you, my friend.
பண்ணுவியா அதெல்லாம்?
No, no, no.
பண்ணுவியா?
For that.
எங்கே போகிற?
You doing?
ஐயோ ஓடுறான்.
மன்னா, அம்பு உங்கள் குரல் வலையை நோக்கி இருக்கிறது மன்னா.
என்ன அம்மா?
மன்னா,
அமைச்சரே, இப்பொழுது பார்மையா என் அம்புகளின் அணிவகுப்பை.
எங்கே ஓடுற? ஓ ஆட்டம்.
<laughs> சாவடா, உன் வீடே இருக்கக்கூடாதுடா. சீரியஸ்லி கொளுத்தி அல்றேன் பாரு இன்னைக்கு. போ. ஏ எனக்கே நான் போட்டுக்கிட்டேன். ஆ சரி, அவனை வீட்டோட வச்சு இழுத்து எரிச்சிருந்துருக்கணும், தப்பன்ட்டோம். போ. So ladies and gentlemen, மெஷிஸ் vision success. இதுலேயும் ஒன்று போட்டுவிடும். போ, வேற மாதிரி டீட்டெயிலில்.
மட்டா மாமே.